கா யாரும தொட முடியாது காவியோட பவர் அப்படி அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவர்களுக்கும் என் கண் வணக்கத்தை தெரிவித்து விடுகிறேன் உழைப்பு என்பது எவ்வளோ பெரிய வித விஷம் என்பது இப்படி தான் தெரிகிறது யாருமே ஒரு இடத்தை சாதாரணமாக விட முடியாது ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ளை ரஞ்சித் அவரை பார்க்கும்போது என்னோடய பழைய எண்பத்தி ஆறு எண்பத்தி நினைவுகள் வருகிறது நான் உங்களை ரொம்ப கடிக்கல மாட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம் பிடிச்சிருக்கேன் ஒரு நிமிஷம் தான் நானே சேரன் ஆறு நண்பன் தேனப்பன் ஒன்றாகந்த வெங்க இருபத்தைந்த சன்னதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படியே டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் நாங்களும் அப்படி லெவலில் வர முடியுமா இயங்கிய காலங்கள் நிறைய உண்டு அப்போ இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப எனக்காகவும் சேரனுக்காகவும் தேனப்பன் ஒரு ஓட்ட ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி நமக்கு ஒரு பாடஞ்சி போனோம் கபாசிக்கு பஜாஜ் இயக்குனர் என்ன மாப்பிள்ளை ஒரு மாப்பிள்ளை தான் சேரனர்கள் இவர் மட்டும்தான் புல்லெட்டில் வருவார் அவர் ஒரு ஒரிஜினல் பேர் செந்தில் ஆக்சுவலி மாப்பிள்ளை பேர் அப்போது எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுத்தது அந்த அம்மாவும் அவருடைய தந்தை எங்களுக்கும் அப்பா அம்மா மாதிரி அவர் அந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்கள்ட சொல்லணும் அவ்வளோ ஒரு கவுண்டர்னா என்ன கவுண்டருன்னா வர வர எதிர்பார்த்துருப்போம் நான் ஈவினிங் ஏதாவது கிடைக்கும் சாப்பா சாப்பிட போகலாம் எங்கேயாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசமிக்க ஒரு செந்தில் ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி பெரிய விஷயம் அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளோ ஒரு விஷயம் அவங்க அப்பா நான் போய் ஒரு பிக்கப் இவரோட பைக்கில் பிக்கப் பண்ண போகும்போது அவங்க அப்பா சொல்லுவார் கண்ணே ஏமா நூறுரூவா பத்தாதிரி பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்துருக்காங்களே கூட நூறுபா கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவார் அவங்க அப்பா அவ்வளோ பெரிய ஒரு பெரிய மஹால் அது அதை நான் இப்போ தெளிவுபடுத்து ஏன்னா நாங்கள் அந்தளவுக்கு நாங்கள் இது வந்து இவரோட ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவர் சொல்லும்போது மாமா நம்ம ஃபங்க்ஷன் ஐயோ எங்கே இருந்தாலும் வந்து வரப்படாது கவலைப்படாது எந்த இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேன் அதை பற்றி கவலைப்படாதீங்க பத்திரிக்கையில் எனக்கு ஒன்று வாட்ஸ்அப்பில் இருக்குது ஆனால் வாட்ஸ்அப் ஓப்பனி பார்க்கும்போது அந்த அந்த டைம் போடல அப்புறம் அந்த தியேட்டர் என்ன போடல கார் ரொம்ப டிக்சன் ஆகிட்ட முடிச்சு கொஞ்சம் நைட் கொஞ்சம் ஒர்க் இருந்து முடிச்சு கடையில் எங்கே எங்கே வாமானேன் அட வந்துருக்க வாமான அதில் வேகமாக இல்லை ஸோ இன்னொரு விஷயம் அந்த படத்தை டெய்லர் பார்க்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது ஏனென்றால் எவன் ஒருவர் நம்மளை திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராக் கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம் ஏன்னா எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை பிதுக்கவும் இல்லை நீங்கள் பிதுக்குனால் நாங்கள் நசுக்குவோம் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க வேணாம் நான் ஏற்கனவே மூணாவது கேஸ் போட்டு குண்டாசில் போடுவான்னு பிளான் பண்ருக்காங்க அதுக்காக நான் மாட்ட மாட்டேன் தம்பி ரொம்ப விசாராய் வெற்றி பெற வார்த்தைகள் தலைவா காவி பத்திரமா இருக்கல जय हिंद भारत माता जय